வணக்கம், நான் சைதை மீனா பேசுகிறேன். என்னன்னா, இந்த பதிவு வந்து யாரையும் தூக்கி பிடிக்கிறதுக்கோ இறக்கி பேசுறதுக்கோ எல்லாம் இல்லை. அப்புறம் கட்சி அரசியல் இதெல்லாம் சம்மந்தப்பட்டதும் இல்லை. எனக்கு அரசியல் தெரியாது. நாட்டில் என்னென்ன கட்சி இருக்குன்னு தெரியும், அரசியல் தெரியாது எனக்கு. எங்கள் வீட்டுக்காரர் தான் வந்து ஓட்டு போட என்னை இட்டுன்னு போவார். அப்படியே எடுத்துன்னு வந்து விட்டுருவார். அவருக்கு வந்து அரசியல்னா கலைஞர் ஐயா, நடிப்புனா செவாலியே ஐயா, சண்டை சீன்னா விஜயகாந்த் சார், அவ்வளோதான் பிடிக்கும், அவ்வளோதான். வீட்டுக்கு வந்ததுமே டிவியில் எதுனா ஓடின்னு இருந்ததுன்னா மாற்றிட்டு எதுனா சண்டை படம் வச்சு பார்த்துன்னு இருப்பார், அவ்வளோதான். இப்போ எனக்கு வந்து வந்துன்னா நான் வந்து சினிமா பார்த்தது பன் ஒரு பத்து பன்னெண்டு வயசு வரைக்கும் தான் நான் சினிமா பார்த்துருக்குறேனே. எங்கள் அம்மா தான் இட்டுன்னு போவாங்க. சிவாஜி சார் படம், எம்ஜிஆர் சார் படம், இந்த ரெண்டு படம் தான் இட்டுன்னு போவாங்க. இப்படி ஒரு பத்து பன்னெண்டு வயசுல வந்து ஒரு தபா க கமல் சார் படத்துக்கு இட்டுன்னு போயிட்டாங்க. எனக்கு வந்து தமிழ்னா கலைஞர் ஐயா, இதுனா நடிப்புனா சிவாஜி ஐயாக்கு அப்புறம் கமல் சார் பிடிக்கும். அவரோட தேடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தேடி தேடி புதுசு புதுசாக சினிமாவில் செய்கிறாரா அது பிடிக்கும். அப்பால வந்து இந்த நம்ம சினிமா பார்க்குற மக்களோட ரசனையை ஒசத்தணும், அவங்களோட அறிவை வந்து நம்ம வந்து முன்ன கொண்டாடணும்னு சொல்லிட்டு அவர் செய்கிற இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ இந்த பத்து பன்னெண்டு வயசில் வந்து கமல் சார் வய படத்துக்கு ஒரு படத்துக்கு எங்கள் அம்மா என்னை இட்டுன்னு போனாங்க. என்ன படம்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஊதாப்பு கண் சிமிட்டுகிறதுன்னு ஒரு படம். அதில் வந்து ரொமான்ஸ் சீன் ரொம்ப வந்திருக்கும் போல், எனக்கு ஞாப ஞாபகம் இல்லை. ரொமான்ஸ் சீன் ரொம்ப வந்திருக்கும் போல். எங்கள் அம்மா தான் நெளிஞ்சு வளைஞ்சு இருந்தாங்க. கொஞ்சம் விட்டாக்கா பாக்யராஜ் சார் மாதிரி ஒரு பத்து பைசா அஞ்சு பைசாவை கீழே போட்டு, எட்டுனா நாலு நாவை கீழே போட்டு தேடு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தது. ஆனால் படம் முடிஞ்சதும் வீட்டுக்கு நல்ல வேளை இன்டர்வெல்லோட வரல. படம் முடிஞ்சதும் வீட்டுக்கு வந்து இனிமேல் நீ சினிமாவுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா மட்டும்தான் சினிமாவுக்கு போவாங்க. நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். எனக்கு இருக்கவே இருக்குது புஸ்தகம், பேசும் படம்னு ஒரு புஸ்தகம் வாங்கி படிப்பேன். சினிமா எக்ஸ்பிரஸ்ன்னு ஒரு புஸ்தகம் வாங்கி படிப்பேன். அப்பால எல்லா புஸ்தகமும் வார மாத புஸ்தகம் எல்லாமே ப எல்லாமே படிப்பேன் நான்.
இப்போ இப்போ என்னத்துக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து இன்னொருத்தர் சொல்லி நம்ம கற்றுக்க முடியாது. ஸ்கூலில் வாத்தியார் சொல்கிறதையே நம்ம கேட்க மாட்டோம். அப்புறம் மற்றவங்க சொல்லி கேட்கறது இன்னும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு அறிவு இருக்குதான்னு தெரியல. அது அது இருந்திருந்தாக்கா வந்து நம்ம வந்து எதை எத்தை எடுத்துக்கிறது எத்தை விடுறதுங்கிற விடுறதுன்ற ஒரு ஒரு அறிவு நம்மளுக்கு இருந்திருக்கும். அது இல்லாததுனால தான் இன்னைக்கு வந்து இந்த சிகரெட் பிடிக்கிறது, புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு தீங்கானதுன்னு டிவிலெல்லாம் போடுற அளவுக்கு நீங்கள் பிடிக்கிறீங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து சிகரெட்டு பிடிக்கிறது எல்லாம் காமிக்கிறதெல்லாம் வந்து பற்றி ரொம்ப எல்லாருமே பேசுகிறாங்க. அல் எல்லாரும் பேசுகிறாங்க, சிகரெட் பிடிக்கிறத காமிக்கிறாங்க, சிகரெட் பிடிக்கிறத காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பசங்க கெட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஞாபகம் ஞாபகம் இருக்குதோ இல்லையோ சொல்லி ஆகணும். அந்த காலத்தில் செவாலியை வந்து ஒரு பாட்டில் நடிச்சிருப்பார். ஒரு பாட்டில் நடிக்கல, அவர் நிறைய பாட்டில் நடிச்சிருக்கிறாரு. ஒரு பணக்கார வயசானவராக வந்தால் இந்த பைப்புன்னு சொல்லுவாங்க முன்னாடி, ஒரு பைப்புன்னு சொல்லிட்டு அந்த அந்த பீங்கான் இது மாதிரி இருக்கும். அது அதில் வந்து புகையில போட்டு இருப்பாங்க போல, அதை பிடிப்பாங்க. அதெல்லாம் காமிச்சாங்க அந்த காலத்தில். அப்போ யாரும் சொல்லலை. இது உய அந்த யார் அந்த நிலவு சீரட் பிடிக்கிற சீனுக்காக ஸ்டைலுக்காகவே இந்த படத்தை எத்தனை பா தரம் பார்த்துருப்பாங்க தெரியல. அவர் சிகரெட் பிடிச்சின்னு அந்த பாட்டை பாடுவார், பாடுற மாதிரி நடிச்சிருப்பார். அந்த அதில் ஸ்டைல் அப்படி இருக்கும். அப்பால பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்தில் வந்து தியாகராஜ பாகவதர், பி யு சின்னப்பா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க. அப்பால எம்ஜிஆர், சிவாஜி ஐயா, அப்புறம் அதுக்கப்புறம் வந்து ரஜினி சார், கமல் சார், அவ்வளவுதான். ரெண்டு பேருக்கும் தனித்தனி இது. ரஜினி சார் வந்து என் வழி தனி வழின்னு சொல்லிட்டு அவர் வந்து கமல் சார் நடிப்பால பேர் எடுத்தாருன்னா, ரஜினி சார் வந்து சினிம் ஸ்டைல்னால பேர் எடுத்தார். சினிமானா ஒரு ஹீரோ இப்படி இருக்கணும், செவப்பா அழகா இருக்கணுன்ற இலக்கணத்தையே மாத்திட்டு அவர் வந்து தங்கிட்ட இருந் இருந்த ஒரு ஸ்டைலை காமிச்சு அதை வந்து டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி இன்னைக்கு இப்படி இருக்கிறார் இப்படி இருக்கிறார். எண்பதுலலாம் எத்தனை பேர் சிகரெட்டை ஸ்டைலாக தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிச்சிருப்ப பார்த்து பார்த்துருப்பீங்க. எல்லாமே இந்த இப்படி பண்ணுறது நிறைய அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நிறைய ஸ்டைல் அவர்கிட்ட இருந்தால் கூட இந்த சிகரெட்டு சீன் வந்து இப்போ வந்து தப்புன்னு சொல்கிறோம்ல, அன்னைக்கு அவர் செய்தார், அதை ரசித்தாங்க, அதை வந்து செய்து பார்த்தாங்க. அப்போ என்னன்னா ஒருத்தர் செய்கிறத வந்து எத்தை எடுத்துக்கணும் எத்தை விடணுன்றது அறிவு நமக்கு தான் இருக்கணும். அவங்க செய்கிறாங்கன்றதுக்காக நம்ம வந்து செய்து பார்த்தோம்னாக்கா அது நம்ம மேலே தான் மிஸ்டேக். அவங்கள சொல்கிறதுல நம்ம பார்த்து அது நல்லா இருக்குன்னு சொல்ல சொல்ல அவங்க அடுத்ததுலேயும் அதை மாதிரி செய்வாங்க. நம்ம அதை செஞ்சிருக்க வேணாம் இல்லையா? நம்ம நம்ம மேலே தான் மிஸ்டேக்கே தவிர அவங்க அதை செய்தாங்கன்றதுனால அவங்கள குத்த சொல்ல முடியாது. நம்ம ரசித்தோம், அவங்க செய்தாங்க. இன்னைக்கு உடல் சிகரெட்டு உடல் நலத்துக்கு, புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு தீங்கானதுன்னு சொல்லிட்டு டிவியில் போடுறத பார்த்து எத்தனை பேர் திருந்துனீங்க? சிகரெட்டு பொட்டியில் இருக்கிற அந்த வார்த்தையை பார்த்து எத்தனை எத்தனை பேர் திருந்தினாங்க? அப்போ இன்னொருத்தர் செய்கிறத பார்த்து யாரும் கெட்டு போட மாட்டாங்க. இது நமக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு அது அந்த காலமாக இருந்தாலும் இந்த காலமாக இருந்தாலும் தப்பு தப்பு தான். அது நம்ம எடுத்துக்க கூடாது, அவ்வளோதான். என்ன சொல்கிறீங்க? இதுக்காக நான் வந்து ஒருத்தர் குறைச்சி பேசினேன்னு இல்லை. அந் நம்மளுக்கு சொந்தமாக அறிவு வேணும். இன்னைக்கு சிகரெட்டு குடிக்கிறது சினிமாவில் சீனா வருதுன்னு சொல்லி மற்றவங்க தான் வருத்தப்படுறாங்க, அதை பார்க்குறதுங்க யாரும் வருத்தப்படல அதை பற்றி. அதே மாதிரி அந்த எண்பதுகள்லாம் அந்த ஸ்டைலை திரும்பி திரும்பி செய்து பார்த்தவங்கெல்லாம் இப்போ வயசாகி இருப்பாங்க. எப்படி இருப்பாங்கன்னா லொக்கு லொக்குன்னு இருமிட்டு இருப்பாங்க. அவர் வந்து அதெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு ஆன்மீகம்ன்ற ஒரு பாதையில் போட்டார். அதை பார்த்து எத்தனை பேர் சாமியார் பின்னாடி போனீங்க? அப்படின்னா நம்மளுக்கு சுயமாக அறிவு போகணும், அவ்வளோதான். போன தடவை வீடியோ போட்டதுக்கே ஒருத்தர் வந்து உளறல் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல.
யாரும் இதை தப்பாக எடுத்துக்க வேணாம் வேணாம். நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க, அவ்வளோதான். வரட்டா? அடுத்த பதிவில் பார்க்கலாமா? வணக்கம்.